அம்மாடி வித்யா, கொல்லையில் கடாரங்காய் பறிச்சு வந்துருக்கோம்ல, கிடாரங்காய் பழமாக இருக்குது.
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா. சரிங்கம்மா.
ஒரு கிடாரங்காய் போட்டு ஊறுகாய் பண்ணேன்.
சரிங்கம்மா, ஊறுகாய் பண்ணிடுறேங்கம்மா. வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து கடாரங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு நல்ல பழுத்த கடாரங்காய் எடுத்துக்கணும். பச்சையாக இருந்தால் உங்களுக்கு வந்து கசப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், விறுவிறுப்பும் ஜாஸ்தியாக தெரியும். இந்த மாதிரி மஞ்சள் கலராக பழுத்ததாக எடுத்தோம்னா நல்லாயிருக்கும் கடாரங்காய். அதுக்கு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் தான் நம்ம செய்யணும். நல்லெண்ணெய் ஒரு கப்பு தேவைக்கேற்ப, கடுகு தாளிப்பதற்கு, உப்பு தேவைக்கேற்ப, காரத்தூள், மஞ்சத்தூள், வெந்தயமும் பெருங்காயமும் வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் வெல்லம். இதுதான் தேவையான பொருட்கள். இனி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த கடாரங்காய் எடுத்து அதில் போட்டுறணும். இப்போ இதை வந்து இந்த வெந்நீரில் போட்டுடலாம். வெந்நீரில் போட்டோம். எதுக்காக வெந்நீரில் போடுறோம் அப்படின்னா, அந்த மேல் தோலில் ஒரு விறுவிறுப்பு இருக்கும். அந்த விறுவிறுப்பை அடங்கிறதுக்காக தான் நம்ம இது வெந்நீரில் போடுறோம். இப்போ வந்து நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த எண்ணெய் இந்த தண்ணி ஃபுல்லாக மேலே அந்த எண்ணெய் மாதிரி மிதக்கும். இப்போவே பாருங்கள், லைட்டாக தண்ணி கலர் மாறி இருக்குது. இதில் இருக்க வாசம் நல்லா வருது. இது அப்படியே பரட்டி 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 விட்டுறணும். பாருங்கள், கிடாரங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இந்த கொட்டையெல்லாம் எடுத்துடணும். கொட்டையோடு போட்டால் ரொம்ப கசக்கும். அதனால் அது அதில் இருக்க ஜூஸ் எடுத்துக்கலாம். அதோட ஜூஸும் அதுவும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா உப்பு, தேவையான அளவு உப்பு, இதை போட்டு ஒரு 5 நிமிஷம் பெசரி வச்சிடலாம். பெசரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு போட்டுற வேண்டியது தான். நல்லா வெந்தயம் ட்ரை ரோஸ்ட் ஆனோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா செவந்து வந்தோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்தரணும். நல்லா வெடிக்குது. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த பெருங்காயத்தை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும். நல்லெண்ணெயிலே பொரிச்சிடலாம். நம்ம ஊறுகாய் நல்லெண்ணெயில் செய்கிறதுனால இதுலேயே பொரிச்சிட்டு இந்த எண்ணெயை திருப்பி கடுகு தாளிக்க எடுத்துக்கலாம் நம்ம. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வருது.
சின்ன சின்னதாக பிச்சு போட்டால் சீக்கிரம் வறுபட்டுரும். அதுக்காக தான் சின்ன சின்ன இந்த நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு ஆறினோன்னே இடிச்சுக்கலாம். இப்போ இந்த பெருங்காயம் வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஆகும், அதனால் எடுத்து வச்ச எல்லா எண்ணெயும் ஊற்றிடலாம் நம்ம. அப்போ தான் நல்லா வதங்குறதுல தான் உங்களுக்கு டேஸ்ட்டே இருக்குது. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெடிச்சோன்னா நம்ம இப்போ இந்த கிடாரங்காவை போட்டுறோம். இந்த தண்ணியோடையே சேர்த்து ஊற்றிடலாம். அதை தண்ணியோடு சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ 2 நிமிஷத்தில் இந்த தண்ணி ஜூஸ் எல்லாம் வற்றிடும். வற்றினோன்னே எண்ணெய் பிரிஞ்சிடும். அந்த எண்ணெயில் அப்படியே வதக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த ஏற்கனவே வெந்தது தான் அது. ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் வெந்துடும். வெந்து எண்ணெயில் நல்லா வதக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டு அதில் கலந்து வச்சுட்டோம். நம்ம வெந்தயத்தை பொடி பண்ணியாச்சு. அடுத்து மீதி இருக்க பெருங்காயத்தையும் போட்டு நல்லா அப்படியே நல்லா பொரிஞ்சனால அப்படியே ஈஸியாக கட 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 கடன்னு இதாகிடும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி வெறும் எண்ணெய் மட்டும்தான் நிற்கிது பாருங்கள். நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மஞ்சத்தூளை ஃபஸ்ட்டு போட்டுறோம். ஃபஸ்ட் நம்ம மஞ்சத்தூளை போட்டு வதக்கிக்கலாம். அடுத்தது இந்த காரத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் கூட சாப்பிடுவோம், அதனால் நான் காரத்தூள் நிறையா போடுறேன். உங்களுக்கு நீங்கள் கம்மியாக சாப்பிட்றவங்க நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இது வீட்டு மிளகாய். இது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோடனே இந்த வெந்தய பொடியும் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம் நம்ம. நல்லா பார்த்திங்கன்னா இப்போ சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த வெந்தயமும் பெருங்காயம் அரைச்சி வச்சு பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம்.
இப்போ இந்த வெல்லம், இந்த அளவுக்கு வெல்லம் போட்டால் போதும். நல்லா இப்படியே சிம்லேயே வச்சா, விறகடுப்புன்னா அது பாட்டுக்கு அந்த இதில் தூக்கி போட்டுருவாங்க, கொடி அடுப்பில் போட்டுருவாங்க. அது பாட்டுக்கு இது பண்ணிக்கிட்டே இருக்கும், அணைஞ்சிட்டே இருக்கும். இப்போ நம்ம நல்லா சிம்மில் வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு சிம்மில் அது பாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கட்டும். இதெல்லாம் முடிஞ்சோன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ கிடாரங்காய் ஊறுகாய் முடிஞ்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இது வந்து கீரை கூட்டுக்கு தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி ஜாஸ்தியாகும். உங்கள் யாருக்காவது இந்த ஊறுகாய் வேணும்னா சொல்லுங்கள், போட்டு கொடுத்துட்றோம். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே நாங்கள் வந்து ஊறுகாய் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். யாருக்கு வேணாலும் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.